காஞ்சி maha periyava அப்படின்னு சொல்லும்போது பாருங்க, நம்ம உடம்பே சிலிர்க்கும். ஏன் அப்படின்னா ஒரு காமாட்சி அம்மனோட ஒரு அவதாரம் காஞ்சி maha periyava என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பெரிய வரலாறு, சின்ன வரலாறுலாம் கிடையாது.
ம்.
அதே போல வந்துட்டு 13 வயசுலயே வந்துட்டு அவர் துறவரம் மேற்கொண்டார். மடாதிபதி விட்டு விட்டு வெளியில போறேன், நைட் 11:30 மணிக்கு வெளியில வந்து maha periyava நிக்கிறார். நம்புவீங்களா? உள்ள போனார், ஒரே கமாண்ட். அவருக்கு தெரியும் அவர் சொன்னா மட்டும்தான் கேட்பேன். உள்ள வந்து படுக்கிறேன். நெக்ஸ்ட் டே காலையில தான் எனக்கு அவ்வளவு சீரியஸ் ஆயிட்டு ஐசியூல போய் சேர்றேன். நான். டாக்டரே என்னை கைவிரிச்சிட்டாங்க, இவர் வந்துட்டு கஷ்டம் அப்படின்னு. நீங்க நம்ப மாட்டீங்க, எனக்கு வந்துட்டு உயிர் கொடுத்ததே maha periyava. maha periyava பத்தி சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா சொல்லிட்டே போயிட்டே இருக்கலாம்.
ஹாய் ஹலோ வராகி டிவி நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். அண்ட் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்க நபர் யாருன்னு பாத்தீங்கன்னா பால உபாசகர் ஜோதிடர் கார்த்திக் சார் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
காஞ்சி மகா பெரியவர் யார் அவரு?
அதாங்க ஆக்சுவலா காஞ்சி maha periyava அப்படின்னு சொல்லும்போது பாருங்க, நம்ம உடம்பே சிலிர்க்கும். ஏன் அப்படின்னா ஒரு காமாட்சி அம்மனோட ஒரு அவதாரம் தான் அவர்.
ஓகே.
ஆக்சுவலா காஞ்சி மடத்துல வந்துட்டு எத்தனையோ மகான்கள் வந்துட்டு போயிருக்காங்க. உங்களுக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது.
ஓகே. ம்.
அதுல யார் வந்துட்டு குறிப்பிடத்தக்க அந்த மடத்துக்கும் சரி மக்களுக்கும் யார் விழிப்புணர்வு ஜாஸ்தி கொடுத்தது, நிறைய மக்களுக்கு வந்துட்டு ஒரு சேவை மட்டும் கிடையாது, உங்களுக்கு கடவுள் இருக்காரு அப்படின்ட்டு வந்துட்டு உணர்த்தினது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா maha periyava தான்.
ம். ஓகே.
இப்போ maha periyava என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க அவருக்கு. காஞ்சி வந்துட்டு சங்கராச்சாரியா, சங்கர விஜேந்திர சரஸ்வதி சுவாமிகள்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு சந்திரசேகர் சரஸ்வதி சுவாமிகள்னு சொல்லுவாங்க உங்களுக்கு. அதே போல மகாமுனின்னு சொல்லுவாங்க, மகா பெரியவான்னு சொல்லுவாங்க, காஞ்சி முனின்னு சொல்லுவாங்க. அதான் சொன்னேன், அவருக்கு வந்துட்டு நிறைய பேர் வச்சு அழைப்பாங்க உங்களுக்கு அந்த மடத்துல உங்களுக்கு. ஏன்னா அவருக்கு எப்படி வந்துட்டு நம்ம அம்மனை வந்துட்டு பல ரூபத்துல வழிபடுறோம் உங்களுக்கு, அதே போல அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்தாப்புல அவர் கூப்பிடுவாங்க.
ஓகே. ம். ம். ஓகே.
ஸோ காஞ்சி maha periyava என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பெரிய வரலாறு, அவர் சின்ன வரலாறுலாம் கிடையாது.
ம்.
அதே போல வந்துட்டு 13 வயசுலயே வந்துட்டு அவர் துறவரம் மேற்கொண்டார்.
ஓகே.
மடாதிபதி.
ம்.
13 வயசுல ஆன ஒரு இளம் மடாதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா அவர் maha periyava தான் உங்களுக்கு.
ஓகே. ம்.
அவர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய மடாதிபதி வந்திருக்காங்க காஞ்சியில.
ம்.
ஆனா இதுல வந்துட்டு யார் நிறைய வந்துட்டு சரித்திரம் சாதனைகள் யார் பண்ணான்னு கேட்டீங்கன்னா maha periyava தான்.
ஓகே.
ஸோ இன்னைக்கு வந்து நீங்க அவருக்கு வந்துட்டு சந்திரசேகந்திர சரஸ்வதி சுவாமிகள்னு சொல்லணும்லாம் அவசியம் கிடையாது.
ம்.
நீங்க இன்னைக்கு மக்கள் இடத்துல, நம்ம இந்தியான்னு கிடையாது, எந்த கண்ட்ரி போயிட்டு மகா பெரியவான்னு சொன்னாலும் அவர் தான்.
ஓகே.
ஸோ நீங்க அவருக்கு பேரை வந்துட்டு அடைமொழி கொடுக்கணும், அவருக்கு வந்துட்டு ஐடென்டி கொடுக்கணும்லாம் அவசியம் கிடையாது. ஏன் அப்படின்னா எண்ணில் அடங்காத விஷயங்களை வந்துட்டு அவர் நடைமுறைப்படுத்தி காட்டியிருக்காரு மக்களுக்கு. அதே போல எளிமை, அதே போல எத்தனையோ பீடாதிபதி காஞ்சி மடத்துக்கு வந்திருக்காங்க, ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் கிடையாது.
ஓகே. ம்.
நிறைய பீடாதிபதி வந்திருக்காங்க. ஆனா அதுல வந்துட்டு அந்த அம்பாளுக்கு, காமாட்சி அம்மனுக்கு வந்துட்டு இருக்கக்கூடிய என்ன பவர் இருக்கோ அதே பவர் வந்துட்டு இருக்கு. யாருக்குன்னு கேட்டீங்கன்னா மகா பெரியவாக்கு மட்டும்தான்.
maha periyava.
நீங்க நம்புவீங்க நம்ப மாட்டீங்களா? எனக்கு வந்துட்டு நானே 3 வாட்டி அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கியிருக்கேன்.
ஓ, அப்படிங்களா?
ஆமா, 3 வாட்டி வாங்கியிருக்கேன் maha periyava கிட்ட ஆசீர்வாதம்.
ஆ.
சின்ன பையன் தான், ரொம்ப பெரிய பையன்லாம் கிடையாது. ஆசீர்வாதம் வாங்கியிருக்கேன். இன்னொன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, என் உடல் நலம் கொஞ்சம் சரியில்லாத உடல் நலம்.
ம்.
நான் டாக்டரே என்னை கைவிரிச்சிட்டாங்க, இவர் வந்துட்டு கஷ்டம் அப்படின்னு.
ம்.
நீங்க நம்ப மாட்டீங்க, எனக்கு வந்துட்டு உயிர் கொடுத்தவே maha periyava தான்.
ம்.
maha periyava பத்தி சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா சொல்லிட்டே போயிட்டே இருக்கலாம் உங்களுக்கு. அதே போல நான் யார் சொல்ற பேச்சையும் கேட்க மாட்டேன் நான்.
ஓகே.
ஆனா maha periyava சொல்ற பேச்சை வந்துட்டு நான் கேட்பேன். நான் வந்துட்டு ஒரு சின்ன இஷ்யூஸ் யாரா வந்துச்சுன்னா வீட்டை விட்டு வெளியில போயிடுவேன் அப்பெல்லாம் கோச்சிட்டு.
ம்.
அப்ப எனக்கு இந்த ஹெல்த் இஷ்யூஸ் வரப்போகுது இப்பதான், ஜஸ்ட் ரொம்ப வருஷம் இல்லை, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ நான் கோச்சிட்டா திருப்பதி போயிடுவேன், இல்லை திருவண்ணாமலை போயிடுவேன், இல்லை காளஹஸ்தி போயிடுவேன். வீட்டை விட்டு நான் போறேன். இப்போ கிளம்பிட்டேன்னா யாருமே என்னை தடுக்க முடியாது. ஆனா இந்த ஹெல்த் இஷ்யூ அடுத்த நாள் தான் எனக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. அப்போ நான் வந்துட்டு வீட்டை விட்டு வெளியில போறேன் நைட் 11:30 மணிக்கு. இந்த வீட்டில் தங்கச்சி எங்கச்சி எல்லாம் பசங்க, தங்கச்சி பசங்க போகாத மாமா போகாத. நான் வீட்டில் தெரியும் தடுத்தாலும் போக மாட்டேன், கோச்சிட்டேன். பர்ஸ் எடுத்தேன், வெளில வச்சேன். 11:30 மணிக்கு வெளியில போறேன். வெளியில வந்து maha periyava நிற்கிறார். நம்புவீங்களா? உள்ள போனார், ஒரே கமாண்ட். அவருக்கு தெரியும் அவர் சொன்னா மட்டும்தான் கேட்பேன்.
ம்.
உள்ள போன்ட்டார். ஒண்ணுமே எங்க வீட்லயே ஆச்சரியப்பட்டாங்க எல்லாமே, இவன் எதுவுமே கேட்க மாட்டேன், எப்படி உள்ள வந்து படுத்தான் அப்படின்னு. உள்ள வந்து படுக்கிறேன். நெக்ஸ்ட் டே காலையில தான் எனக்கு அவ்வளோ சீரியஸ் ஆயிட்டு ஐசியூல போய் சேர்றேன். நான் அன்னைக்கு வெளியில போயிருந்தேன்னா கொஞ்சம் என்னோட நிலைமையை யோசிச்சு பாருங்க,
ம்.
புரியுதுங்களா? ஆத்மார்த்தமா நான் அதாவது இன்னைக்கும் பாத்தீங்கன்னா எந்த கோயிலுக்கு என்னால போக முடியுதோ முடியலையோ, மடத்துக்கு வந்துட்டு மாசத்துக்கு ஒரு வாட்டி நான் போயிட்டு வந்துடுவேன்.
ஓகே.
கண்டிப்பா மடத்துக்கு போயிட்டு வந்துடுவேன். அதே போல வந்துட்டு நீங்க காமாட்சி அம்மன் கிட்ட வந்துட்டு அந்த சன்னதியில வந்துட்டு உங்களுக்கு என்ன வைப்ரேஷன், என்ன உங்களுக்கு அனுகிரகம் கிடைக்குமோ, மடத்துல அதே வைப்ரேஷன் அதே அனுகிரகம் அவர்கிட்ட கிடைக்கும்.
ஓகே.
அவர் ஒரு சில சாதனை எல்லாம் கிடையாது. இங்க இருந்து இந்த டெலிபதின்லாம் சொல்லுவாங்க.
ம்.
இந்த டெலிபதி எல்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா சின்ன சாதாரண ஒரு ஆளுங்களெல்லாம் பண்ண முடியாது. உங்களுக்கு பெரிய பெரிய சித்தர்கள்லாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த சித்தர்களுக்கெல்லாம் குரு ஆட்டம் இவர் உங்களுக்கு.
ம்.
இப்போ இங்க யூஎஸ்ல இருந்து ஒருத்தங்க கூட ஏதோ ஒண்ணு இவருக்கு ஞாபகப்படுத்தணும் செய்யணும் அப்படின்னு நினைச்சாருன்னா இங்க இருந்த இடத்துல இருந்து அவனோட மைண்டை வந்துட்டு டிஸ்டர்ப் பண்ணுவார்.
ஓகே.
அவன் ஒரு நேர்த்தி கடன் சொல்லியிருப்பாங்க, செஞ்சிருப்பாங்க, மறந்துட்டு இருப்பாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? இந்த டெலிபதி வேவ் யாருக்கு அதிகம் கேட்டீங்கன்னா இவர்கிட்ட அதிகம்.
ம்.
அதே போல maha periyava வந்துட்டு அது மற்றவங்களை பொறுத்த மட்டும் எனக்கு என்ன என்னை பொறுத்த மட்டும் வந்துட்டு ஒரு காமாட்சியோட அவதாரம் தான், அவதார புருஷர்.
ஓகே. ஓகே.
ஸோ நான் தான் சொன்னேன் உங்களுக்கு, நான் காமாட்சி அம்மன் போனேன்னா காமாட்சி அம்மன் கோயில் கூட சம்டைம்ஸ் ஸ்கிப் ஆகிடும் லேட் ஆச்சுன்னா. ஆனால் மடத்துக்கு போய் மடத்துல ஒரு மணி நேரம் உட்காந்துட்டு இருந்து வந்தால் தான் எனக்கு வந்துட்டு அந்த ஒரு ஆத்ம சாந்தி வந்துட்டு கிடைக்கும் உங்களுக்கு.
ஓகே.
அதே போல உங்களுக்கு அன்னைக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்போ ஒரு சமுதாயத்துல வந்துட்டு maha periyava இருக்கிறதுக்கு முன்னாடி அந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இவங்க தான் கோயிலுக்கு வரணும், இவங்க வரக்கூடாது, கொஞ்சம் ஒரு சில சிந்தனைகள்லாம் இருந்தது.
ம். ம்.
இதெல்லாம் வந்துட்டு யார் வந்துட்டு உடைச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியாது. maha periyava தான்.
ஓகே.
மகா பெரியவாக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவருக்கு வந்துட்டு ஏழை, பணக்காரன், உயர்ந்தவன், தாழ்ந்தவன், படிக்காதவன், படித்தவன், இந்த பாகுபாடெல்லாம் கிடையாது. கண்டிப்பா கிடையாது. ஏன்னா இப்ப இருக்கிற ஒரு சிலருக்குலாம் இருக்கு, maha periyava கிடையாது இதெல்லாம்.
ம்.
அவருக்கு வந்துட்டு எல்லாருமே சமம் தான். அதே போல வந்துட்டு நம்ம இந்து மதத்துக்கும் சரி, ஒரு சில நம்ம கண்ணதாசனே மாத்தினது அவரு தான். நம்ப மாட்டாங்க யாருக்கும், நிறைய பேருக்கு தெரியாது.
ம்.
கண்ணதாசன் அர்த்தமுள்ள இந்து மதம் எழுதினார் பார்த்தீங்களா?
ம்.
ஃபர்ஸ்ட் நாத்திகர் அவர், அப்புறம் தான் மாறினார் உங்களுக்கு.
ம். ம்.
ஸோ அவர் கண்ணதாசன் மாறினதுக்கு யார் முதல் முதல், சின்ன விஷயம் கிடையாது. கண்ணதாசன்ற இவ்வளவு பெரிய ஒரு பொக்கிஷத்தை யார் கொடுத்தா? அப்புறம் தான் வந்து அவர் உருவானார்.
கண்டிப்பா.
ஒரு சாதாரண மனிதர் தான் கண்ணதாசன்.
ம்.
இதுக்கு யாரோட அருள் முக்கியமான அருள்னு கேட்டீங்கன்னா maha periyava.
ஓகே. இப்போ
சாஷ்டாங்கமா போய் விழுந்தார் மடத்துல, புரியுதுங்களா? சாஷ்டாங்கமா விழுந்தார் அவர் வந்துட்டு. அதுக்கு ஒரு 1 வீக் பிஃபோர் மட்டும் கூட மடத்தை திட்டிட்டு இருந்தார். யாரு? கண்ணதாசன்.
ஓ!
எகேன்ஸ்ட் டு ஆன்டி இந்து தான் அவர் உங்களுக்கு. யாரு? கண்ணதாசன். ஆனா ஒரு அர்த்தமுள்ள இந்து மதம்ன்ற ஒரு புக்கு படிச்சிருக்கீங்களா நீங்க? படிங்க, அருமையான புக் அது. அப்புறம் வந்துட்டு ஆன்மீகம் தான் என்னோட உயிர்னு சொன்னார் கண்ணதாசன். சோ இதை யார் வந்துட்டு அவரை வந்துட்டு இங்க இருந்தவர் இப்படி மாத்தினான்னு கேட்டீங்கன்னா மகா பெரியவாவோட அவரோட ஆசி தான் அவர் மாத்தினார்.
ஓகே.
இது வந்துட்டு நமக்கு தெரிஞ்சது சொல்றேன்.
ஓகே.
இது போல நான்லாம் நிறைய அவர் மூலியமா அனுபவப்பட்டிருக்கேன்.
ம்.
1-2 விஷயங்கள்லாம் கிடையாது. எனக்கு ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு ஒருத்தங்க இது போல டிஸ்டர்ப் பண்றாங்க, யாரு என்ன அப்படின்னு கேட்டு நம்ம ஆத்மாத்மா நீங்க அவர்கிட்ட கேட்டீங்கன்னா உங்களுக்கு விடை கொடுப்பார். கிடைக்குமா? ஸோ எவ்வளவு ஒரு பவர் இருக்கும் பாருங்க. நீங்க நம்ம சொல்றோம் மற்ற இந்த கோயில் போ அந்த கோயில் போகணும். ஸோ காஞ்சி மடம் வந்துட்டு அபரிதமான ஒரு பவர் இருக்க இடம் அவங்க மகா பெரியவாவோட அந்த சன்னதி. உங்களுக்கு நீங்க அவர்கிட்ட போயிட்டு உங்களுக்கு ஒண்ணும் வேணாம், ஒரு 2 சொட்டு கண்ணீர் விட்டுட்டு வாங்க. நீங்க எதுவுமே கேட்க வேண்டாம் maha periyava கிட்ட. ஆத்மாத்மா 2 சொட்டு கண்ணீர் விடுங்க. உங்களுக்கு என்ன தேவையோ நீங்க நம்ப மாட்டீங்க, உங்க வீடு தேடி வரும். உங்களுக்கு என்ன சொல்யூஷன் தேவையோ அவர் அதை கொடுத்துருவார்.
ம்.
உடனடி தீர்வு, உடனே சாங்ஷன் பண்ணிடுவார். நீங்க எதிரே பார்க்க மாட்டீங்க கொஞ்சம் கூட. அதான் நான் சொன்னேன், maha periyava என்ன அப்படின்னா காமாட்சி அம்மனை நீங்க வந்துட்டு கும்பிடுறதும் ஒண்ணுதான், maha periyava கும்பிடுறதும் ஒண்ணுதான். இதுல வந்துட்டு எனக்கு கொஞ்சம் கூட மாற்று கருத்தே கிடையாது.
ஓகே.
ஏன் அப்படின்னா எனக்கு அதுக்கு மேல ஒரு maha periyava எல்லாம் பத்தி இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லலாம் சொல்றதுனா. ஏன் அப்படின்னா அவங்க 2 பேருமே ஒண்ணுதான்.
ம்.
இப்போ அவருக்கு வந்துட்டு இது கட்டியிருக்காங்க, உங்களுக்கு நினைவிடம் கட்டியிருக்காங்க, ஓரிக்கைன்ற ஒரு இடத்துல கட்டியிருக்காங்க. அங்கே காஞ்சிபுரம் கிட்டக்க தான், ஒரே ரோடு தான், 4-5 கிலோமீட்டர் தான், ஷேர் ஆட்டோ போயிட்டே தான் இருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
ஸோ அது பார்த்தீங்கன்னா நம்ம காமாட்சி அம்மன் கோயில் என்ன ஸ்டைலில் இருக்கோ அதே ஸ்டைலில் தான் கட்டியிருக்காங்க.
அதே ஸ்டைல். ம்.
ஸோ நேயர்கள் கண்டிப்பாக அங்கே ஒரு வாட்டி போயிட்டு வாங்க. உங்களுக்கு எல்லா விதமான தடங்களும் நீங்கள் அங்கே, அதாவது அவர் maha periyava யூஸ் பண்ண அத்தனை விதமான பொருட்களும் அங்கே வச்சிருக்காங்க.
ஓகே.
அவர் யூஸ் பண்ண தண்டம் என்னென்னலாம் அவர் யூஸ் பண்ணார், அவர் அணிந்திருந்த ருத்ராட்சம் கூட அங்கே வச்சிருக்காங்க.
ம்.
ஸோ நீங்கள் அங்கே ஒரு வாட்டி போயிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு ஃபர்ஸ்ட்டு நீங்கள் மடத்துக்கு போயிட்டு வாங்க, ஒரு வாட்டி காஞ்சி மடம் போயிட்டு வாங்க, அதே போல் காமாட்சி அம்மன் கோயிலும் போயிட்டு வாங்க.
கண்டிப்பா.
போயிட்டு அது போல் மடத்துக்கு நீங்கள் ஒரு வாட்டி போயிட்டு அவரை நினைவிடம் போயிட்டு நீங்கள் ஒரு 10 நிமிஷம் உட்காந்துட்டு வாங்க. உங்களுக்கு எப்படியாப்பட்ட தடங்கல்களாக இருந்தாலும் நிவர்த்தி பண்ணி கொடுத்துருவார் maha periyava. maha periyava அப்படின்ற நீங்கள் வந்துட்டு ஆத்மார்த்தமா நினச்சிக்கோங்க. நீங்கள் வீட்டில் நம்ம எவ்வளோ ஃபோட்டோ வச்சுருப்போம். நீங்கள் அவர் உங்களுக்கு வந்து நீங்கள் அவரை ஆசையாக கூப்பிட்டு தான் வர வைக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் மகா பெரியவாவோட ஃபோட்டோ ஒன்று வீட்டில் வாங்கி வந்து வைங்க. உங்களுக்கு அடுத்த நாள்ல இருந்து உங்கள் வீட்டில் இருக்க சூழ்நிலையை மட்டும் பாருங்க,
ம்.
அமைதியாயிடும் அந்த இடம்.
ம்.
ஒரு கோயிலில் இருக்கா போல ஒரு ஃபீலிங்கை கொடுத்துருவாரு.
ம்.
எப்பயுமே ஒரு ஒரு அமைதியான ஒரு வீட்டில் வந்துட்டு ஒரு நல்ல அமைதியான ஒரு சூழல் இருந்தாலே எப்படி இருக்கும் அந்த இடம், கோயிலில் இருக்க ஃபீலிங்கை கொடுத்துருவாரு.
கண்டிப்பா.
maha periyava வந்துட்டு அவ்வளோ குயிக்காக வரமாட்டார் யார் வீட்டுக்கும். ஒரு ஃபோட்டோ கூட நீங்கள் மனசுல வந்துட்டு நினைச்சீங்கன்னாலாம் வாங்கிட முடியாது. நம்ம மற்ற சாமி ஃபோட்டோலாம் வாங்கி வந்து வச்சிடலாம். maha periyava ஃபோட்டோ நீங்கள் நினைச்சா கூட என்னைக்கு அவர் உங்க வீட்டுக்கு வரணும்னு நினைக்கிறாரோ அன்னைக்கு தான் உங்க வீட்டில் அந்த ஃபோட்டோ வரும்.
ஓகே.
பயங்கர, அதாவது நான் சொன்னேனே உங்களுக்கு, நீங்க வந்துட்டு என்ன நினைக்கிறீங்களோ உங்களுக்கு கொடுப்பாரு, பேசுவார் உங்ககிட்ட.
ம்.
உண்மை. என்னைக்கும் சரி, என்னைக்கும் உங்களுக்கு வந்துட்டு ஆத்மாத்மா அவர்கிட்ட நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு விசிபிளா காட்டுவார்.
ம்.
ஒரு 3-4 பேர் எனக்கு வந்துட்டு நம்ம இந்த ஃபீல்டில் இருக்கோம், அதே போல் ஜோதிடம் இருக்கோம், நம்ம வாக்கு பலிதம் நிறைய ஃபீல்டில் இருக்கோம், அந்த ரிலேட்டட் ஸ்டோன்ஸ் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ எனக்கு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த ஜோதிடம், வாக்கு பலிதம் இதுக்கெல்லாம் நமக்கு கடவுளோட அனுகிரகம், அதே போல் ஒரு சில சித்தர்கள் இவங்களோட மகான்களோட அனுகிரகம்லாம் கண்டிப்பாக வேணும். அப்போ எனக்கு ஒரு சில விஷயம்லாம் எனக்கு யார் வந்துட்டு நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா maha periyava, பாலா திரிபுர சுந்தரி.
maha periyava. ஓகே.
பாலா வந்துட்டு எக்ஸ்ட்ராடினரி.
ம்.
அதுக்கடுத்து நான் ஏற்கனவே உங்கள் சேனலில் கூட ராஜமாதங்கி.
ஓகே.
ஸோ இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று தான். எனக்கு இவங்க 3 பேருக்குமே எனக்கு வித்தியாசம் கிடையாது.
ம்.
நான் எப்பயும் எல்லாரும் பார்த்தீங்க அப்படின்னா சிவபகவானை காலைல கும்பிடுவேன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க தான் எல்லாம்.
ஓகே.
ஸோ maha periyava டெய்லி அவர் காலையில் நைட்டு, மற்ற டைம் நினைக்கிறேனோ இல்லையோ, காலையில் நைட் 2 டைமும் அவரை வந்துட்டு நான் வணங்காமல் இருக்கவே மாட்டேன் maha periyava.
ம்.
நான் வந்துட்டு அவரை ஒரு ஞானி மகானெல்லாம் பார்க்கல, நான் அவரை வந்துட்டு ஒரு கடவுளாக தான் பார்க்குறேன்.
கடவுளா பாக்க.
ஆமாம் ஆமாம், அவர் வந்துட்டு நோ டவுட், அவர் வந்துட்டு அவதார புருஷர் தான்.
ம்.
அவர் காமாட்சி அம்மன் தான் அவர், ஒன்றும் இல்லை.
ம்.
அவர் வந்து என்ன செய்யணுமோ நினைச்சாரோ அந்த சொசைட்டிக்கு செஞ்சுட்டாரு. அவர் நிறைய விழிப்புணர்வை கொடுத்தாரு. அது இன்னும் நிறைய வெளியில வராமல் விட்டுட்டாங்க நிறைய பேர். அதான் சொல்லுவாங்கல்ல எல்லாத்துலயுமே ஒரு சில இடத்துல அது கொஞ்சம் ஒரு சில விஷயம்லாம் வரலையே தவிர நிறைய மக்களுக்கு செஞ்சார்.
ஆமா. ஓகே.
வெளியில தெரியவே தெரியாது உங்களுக்கு. அதே போல நம்ம மதத்துக்கும் நிறைய விஷயங்களை செஞ்சு கொடுத்துருக்காரு. அவருக்கு வந்துட்டு மத பாகுபாடும் பார்க்காத ஒரே மாடாதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா maha periyava தான். நிறைய மாடாதிபதிக்கு வந்துட்டு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா மத பாகுபாடு பார்ப்பாங்க. இவர் பார்க்கவே மாட்டார். இவருக்கு மத வேறுபாடே கிடையாது maha periyava. அதே போல நீங்க அவர்கிட்ட போய் கருணை அப்படின்னு கேட்டீங்கன்னா கருணை கருணை அப்படின்னு சொன்னீங்கன்னா maha periyava. அதே போல ஜாஸ்தி வருடம் காஞ்சி மடாதிபதி யார் இருந்தான்னு கேட்டீங்கன்னா அவர் தான். 13 வயசுல மடாதிபதி ஆனார்.
ஓகே.
100 வயசுல தான் இருந்தார்.
ஓகே.
வேற யாருக்குமே அந்த ஒரு இது கிடையாது உங்களுக்கு.
கொடுக்கணும்.
அவர் சித்தி இறக்கல, சித்தி அடைந்தார் அவர்.
ஓகே.
ஸோ அப்போ அந்த சித்தி அடையும் போது கூட பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா அந்த பொலிவு எல்லாமே அவர் முகத்துல அப்படியே தான் இருந்தது.
ஸோ எந்த மடாதிபதிக்கும் கிடைக்காது. இன்னைக்கும் உலகம் இருக்க நம்ம எப்படி கடவுள்னு சொல்றோமோ, அந்த கடவுள் நம்ம எவ்வளவு நாள்லாம் கும்பிடுறோமோ அதே புகழும் பேரும் எப்பயுமே மகா பெரியவாக்கு இருக்கும்.
ஓகே.
ஏன் அப்படின்னா நிறைய விஷயங்கள் அவர் நீங்க அவர் செய்த லீலைகள்லாம் வந்துட்டு நம்ம கணக்கு இல்லாம சொல்லலாம். நான்லாம் வந்துட்டு அவ்வளவு பெரிய ஆள்லாம் கிடையாது நான், புரியுங்களா? விழுந்து விழுந்து சாமி கும்பிடுற ஆள் அப்படின்லாம் கிடையாது நான். ஸோ நம்ம வந்துட்டு அவர்கிட்ட ஆத்மார்த்தமா நம்மளை ஒப்படைக்கிறோம். அவர் ஒப்படைக்கும் போது என்னையே காப்பாத்திருக்காரு.
ம். ஓகே.
புரியுதுங்களா? எல்லாம் கைவிட்டுட்டாங்க, இவர் அவ்வளவுதான் அப்படின்னு. அப்ப நம்மளே கூட்டி எடுத்துட்டு வந்து உட்கார வச்சு இந்த ஓடிட்டு தான் இருக்கேன் 10 வருஷமா.
ம்.
இதுக்கு யார் காரணம்னு கேட்டீங்கன்னா மகா பெரியவா.
கண்டிப்பா. தொடர்ந்து நிறைய விஷயம் எங்களுக்காக ஷேர் பண்ணீங்க. ரொம்ப அழகாவும் ரொம்ப தெளிவாகவும் ஷேர் பண்ணீங்க. கண்டிப்பா இன்னும் நிறைய விஷயம் நம்ம ஷேர் பண்ணுவோம். மக்களுக்கு இன்னும் நிறைய விஷயம் சொல்லுவோம். உங்க நேரம் எங்களுக்காக ஒதுக்கினதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி
தொடர்ந்து நிறைய நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கலாம் சார்.
நன்றி.
நன்றி சார்.